Hi ma'am. So இன்றைக்கும் தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் டைம் போட்ட மாதிரி அது செம்ம ஹிட் ஆகி எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க. பட் எல்லாம் ஒரு ஒரு பீசஸ் தான் இருந்தது. கம்ப்ளீட்டாக ஸ்டாக் அவுட் ஆயிடுச்சு. பட் அதே டைப்பில் வந்து நமக்கு இன்னும் சூப்பரான டிசைன் வந்திருக்கு. அதை வந்து நம்ம இந்த டைம் பார்க்கலாம். பட் இதுலேயுமே என்னால் நிறைய ரீஸ்டாக் எல்லாம் பண்ண முடியல. ஜஸ்ட் ஒரு ஒரு பீஸ் தான் இந்த பேட்டர்ன்லையுமே கிடச்சிது. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்து seven two double nine five two seven two double நைன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர்ஸை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே just five fifty free shipping in Tamil Nadu. தமிழ்நாட்டுக்கு வெளியே இருக்கீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங் வரும். கலர்ஸ் நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் காட்டும் போதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு க்ரீன் கலர் சாரீ. ஒரு ஒரு மாதிரி நமக்கு mustard yellow and light green mix ஆன மாதிரி ஷேடு. பாடி ஃபுல்லாகவே இந்த மாதிரி டூ டைப் பேட்டர்ன்ஸ் வரும். ஒன்று டார்க் க்ரீன்னா ஒரு லைட் க்ரீன் ஜரியில் வரும். அந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பல்லு, செம்ம கிராண்டான பல்லு இது. சி சாரியோட பல்லு டிசைன் செம்ம கிராண்டாக இருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்டாக இருக்கும். கான்ட்ராஸ்டான ப்ளவுஸு. ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டா போட்டிருக்கும். மேம் பட்டு ப்ராஸும் ஸ்டாக்கே கிடைக்கல மேம். கிடைச்ச உடனே நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு அப்லோட் பண்ணிடுறேன்.
வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அண்ட் மோஸ்ட்லி இதில் எதுலேயுமே உருவம் கிடையாது. யார் வேணாலும் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கோங்க. அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இது கூட சரியான கலர், நல்ல ப்ளூ, ராமர் ப்ளூ சொல்லுவோம் இல்லையா, அந்த ராமர் ப்ளூவில் பிங்க் காம்பினேஷன் சாரீ. சாரிக்கு கிராண்டான பல்லு டிசைன், ப்ளவுஸ் பீஸ். சாரியோட ப்ளவுஸ் பீஸு. சாரி அப்படியே பட்டு மாதிரியே இருக்குங்க. அது ஆக்சுவலி லாஸ்ட் டைம் வாங்கினதை விட இது மெட்டீரியல் இன்னும் சூப்பராக இருக்குது. செம்ம அழகாக இருக்குது சாரி. இது சாரிக்கு கிராண்டான பல்லு டிசைன் பாருங்கள். மெட்டீரியல் நல்லா ஷைனிங்காக சூப்பராக இருக்கும். அடுத்து இது வந்து பார்த்தீங்கன்னா பீகாக் ப்ளூ. பீகாக் ப்ளூவாக க்ரீனாக இது பீகாக் ப்ளூயிஷ் க்ரீன் எது வேணால் சொல்லுங்கள். பீகாக் கலர், மயில் கழுத்து கலர் சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நேவி ப்ளூ காம்பினேஷன். சாரியோட பல்லு டிசைன் எப்படி இருக்குது பாருங்கள். சாரி பல்லு செம்ம கிராண்டாக சூப்பராக இருக்கும். சாரியோட ப்ளவுஸ் பீஸ் இது. பல்லு தான் செம்ம இதில் ஹைலைட்டுங்க. செம்ம கிராண்டாக இருக்கும். கம்ப்ளீட்டான ஒர்க் இது பல்லுலலாம். அடுத்து ஒரு அழகான கலர் காமிக்கிறேன். பாட்டில் க்ரீனில் mustard yellow combination. Last time எல்லாரும் கேட்ட ஒரே கலர் காம்பினேஷன் இதுதான். மூணு நாலு கலர்ஸ் கேட்டாலும் நீங்கள் கேட்குற எல்லா பீஸோட ஸ்க்ரீன்ஷாட்லேயும் இந்த கலர் இல்லாமல் இல்லவே இல்லை. அப்படி எல்லாருமே கேட்டீங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரே ஒருத்தருக்கு மட்டும் தான் எனக்கு கொடுக்க முடிஞ்சது. பட் இந்த வாட்டியும் ஒரு பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. Seven two double nine five two seven two double நைன்ற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர்ஸ் புக் பண்ணிக்கலாம். Just five fifty free shipping மட்டும்தான் இது. அடுத்து பிங்க்ல blue combination. Vimala ma'am hi, எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டுருக்கு வீக்கெண்டு? பிஸியாக எல்லாரும் சமைச்சிட்டு களைப்பாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து சாரியோட பல்லு டிசைன், சாரியோட ப்ளவுஸ் பீஸு. வீடியோ பார்க்குற எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லலாமே. சைலண்ட்டாக வீடியோ மட்டும் பார்த்துட்டு போகிறீங்க, எனக்கு ஒரு ஹாய் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க், நல்ல அழகான பிங்க்கில் ப்ளூ காம்பினேஷன். கவிதா மேம் ஹாய்ங்க மேம். Gayathri ma'am hi.
எல்லாருக்கும் உங்களுக்கு வீக்கெண்ட் எப்படி போகுது? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஷேடு, சூப்பரான ப்ளூ ஷேடு. அதில் உங்களுக்கு yellow combination saree, mustard yellow type. சாரியோட கிராண்டான பல்லு டிசைனு, சாரியோட ப்ளவுஸ் பீஸு. சி சாரி சூப்பராக இருக்கும், செம்ம ஷைனிங்காக இருக்கும். Gayathri ma'am thank you. Super hit இது கலரு கூட. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னது, அது கத்திரிக்காய் கலரா? ஆ, பிரிஞ்சால் கலர். அதுக்கு வந்து பாட்டில் க்ரீன் காம்பினேஷன் சாரி. எல்லாமே கான்ட்ராஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கட்னிங்லாம் அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். சி சாரியோட ப்ளவுஸ் பீஸு, சாரியோட பல்லு டிசைனு. சாரியில் எதுலேயுமே உருவம் கிடையாது. உருவம் இல்லாமல் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்கிக்கோங்க. சூப்பர் ஒர்க் குவாலிட்டியில் வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட் வாண்டட் கிரிமினலுன்ற மாதிரி the most wanted colour, pretty க்ரீனில் ப்ளூ காம்பினேஷன் சாரி. ஃபுல்லாக காப்பர் ஜரி ஒர்க்கு, கிராண்டான ஒர்க்கு. ப்ளவுஸும் செம்ம கான்ட்ராஸ்டாக கிராண்டாக இருக்கும். சி ப்ளவுஸு பிளெயினாக வரும். மோஸ்ட்டாக எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பிளெயினாக ப்ளவுஸ் கொடுப்பாங்க. நமக்கு அப்படி கொடுக்காம ஃபுல்லாக புட்டா ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஒரு நாள் இந்த மாதிரி ப்ளவுஸுலலாம் வந்துட்டு இப்போ ஆரி ஒர்க் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப எக்ஸ்பென்சிவாக கேட்குறாங்க இல்லையா? சீப்பாக ஒரு முந்நூறுரூபாக்குள்ளே சிம்பிளாக கிராண்டாக ஒரு ஆரி ஒர்க் எப்படி பண்ணுறது நான் உங்களுக்கு வந்து அப்புறமா ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு போடுறேன். அப்படி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் அந்த மெட்டீரியல்லாம் வாங்குறதுக்கு நமக்கு நூறுரூபா அவ்வளோதான், அவ்வளோதான் மேக்ஸிமமே நூறு நூற்றி ஐம்பது ரூபா. அதை வாங்கி நம்மளே பண்ணிக்கலாம். இப்போலாம் ஆரி ஒர்க் பண்ண சொல்லி கேட்டால் அவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸ் நான் திரும்ப போடுறேன். ஸ்க்ரீன்ஷாட் வேணுன்றதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு seven two double nine five two seven two double nine நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே வெறும் ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்கு வெளியேனா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஷிப்பிங் வருங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த special offer. The last colour. So thank you so much. இன்னொரு லைவ் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye. Stay tuned. See you soon.